விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மயிலம் கோயிலை பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரியிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திண்டிவனத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு மயிலம் முருகர் கோவில். சென்னையிலேருந்து ட்ரெயின், பஸ் வசதி இருக்குது. திண்டிவனம் போனால் அங்கிருந்து மயிலம் செல்லும் பஸ் வசதி உள்ளது. மயிலம் சென்றதும் முதல்ல நம்ம பார்க்கறது கோவில் தீர்த்த குளம் தாங்க. 100 வருஷம் பழமையான குளம் இது. இங்கே ஷாம்பு, சோப்பு போட்டு குளிக்கலாம் தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே குளத்துல மீன்கள் அதிகம் உள்ளன. முடி காணிக்கை செலுத்துவோருக்கு குளக்கரையிலேயே அந்த வசதியும் இருக்குங்க. குளத்தை ஒட்டியே மயிலம் முருகர் கோவில் மேலே செல்றதுக்கான கார், பஸ், டூ வீலர் போகிறதுக்கு வழியும் இருக்குது. இல்லைன்னா படிக்கட்டு வசதியும் இருக்குது. நடந்து போகிறவங்க அந்த வழியாகவும் போகலாங்க. கடல் மட்டத்திலிருந்து 118 அடியில் இக்கோவில் அமைந்துள்ளது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இந்த குன்று பார்த்தீங்கன்னா பெரிய மலையெல்லாம் இல்லை, சின்ன குன்று தான். இங்கே ஒரு 50-60 படிக்கட்டுகள் மேக்சிமம் இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வரலாறு பார்த்தீங்கன்னா இங்கே சூரபத்மன் மயில் உருவில் காட்சி தருவதா தல வரலாறு கூறுகிறது. தேவர்களை துன்புறுத்திய அரக்கன் சூரபத்மனுக்கும் முருகருக்கும் போர் மூண்டது. போரில் வெற்றி பெற்று சூரபத்மனை வதம் செய்தார் முருகர். வதம் செய்யப்பட்ட சூரபத்மன் தன் தவற உணர்ந்து கண்ணீர் விட்டு கதறி முருகனின் அருளை பெற்றார். முருகரிடம் தன்னை தங்கள் பாதம் அடியில் வாகனமாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்ட மயில் வடிவில் முருகரும் ஏற்றுக்கொண்டார். மலையே மயிலாக சூரபத்மன் மாறினான். வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் முருகர் காட்சி கொடுக்கிறார். பெரும்பாலான கோவில்களில் மயில் நேராகவோ அல்லது தெற்கு திசை நோக்கியோ காணப்படும். இத்திருத்தலத்தில் மட்டும் வடக்கு நோக்கி காட்சி தருகிறது மயில். 1000 ஆண்டு பழமையான திருக்கோவில். பொதுவாக ஜீவசமாதி அடைந்த திருத்தலங்களில் வேண்டும் வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே வேண்டினாலும் வேண்டியது உடனே நிறைவேற்றுவார் மயிலம் முருகர். மேலே போனீங்கன்னா பஸ், கார், டூ வீலர் நிறுத்த மிகப்பெரிய பார்க்கிங் வசதி இருக்குது. திருமணங்கள் இங்கு நிறைய நடைபெறுகிறது. முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுப்பதனால அதிக அளவில் இங்கே திருமணமும் நடக்குது. நடை திறந்திருக்கும் நேரம் காலையில் 6 மணியிலிருந்து 12 மணி வரை நடை திறந்திருக்கு. மாலையில் 4 மணி முதல் 8 மணி வரை நடை திறந்திருக்கும். பாலசித்தருக்கு இங்கே தனி சன்னதி உள்ளது. இன்னைக்கும் சூரசம்ஹாரம் நடக்கும்போது முருகர் பாலசித்தரிடம் வேலாயுதத்தை பெற்றே செல்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு சித்ரா பௌர்ணமி, சூரசம்ஹாரம், ஆவணி அவிட்டம், கார்த்திகை தீபம், சஷ்டி, கார்த்திகை அதெல்லாம் பெரிய திருவிழாவாக நடைபெறுகிறது. மூலவரை வீடியோ எடுக்க முடியாது, வெளிப்பிரகாரத்தில் தாங்க பார்த்தோம். நிறைய நெய்வேலக்கு ஏற்றி உப்பு மிளகு பரிகாரம் சாத்துறாங்க.
பொங்கல் வச்சு வழிபடுறதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ தான் ரீசன்ட் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருந்தது. சென்னையிலேருந்து காலையிலேயே கிளம்புனீங்கன்னா இரவுக்குள்ளே தரிசனம் முடிச்சுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம். அந்த அளவு பக்கத்தில் தான் இருக்குது. வேண்டிய வரங்களை தரும், மன அமைதியை தரும் முருகராக மயிலத்தில் அருள் பாலிக்கிறார் மயிலம் முருகர்.